வீட்டில் ரொம்ப திருஷ்டியாக இருக்குமா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு ரொம்ப பயப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம், ஆனால் அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்க. வெண்கடுகு இருக்குது பாருங்கள், அந்த வெண்கடுகோட கல் உப்பை சேர்க்கணும், தூள் உப்பை சேர்க்கக்கூடாது. வெண்கடுகையும் கல் உப்பையும் சேர்த்துட்டு உங்கள் வீட்டில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் தூவி விட்டுருங்க. மறுநாள் காலையில் அந்த தூவி விட்ட கல் உப்பு வெண்கடுகெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு மறுநாளும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் புதுசாக கல் உப்பு உப்பை தயார் பண்ணி கொட்டுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மூணு நாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வெண்கடுகை புதுசாக தயார் பண்ணி வீடு கூட தூவி விட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எப்பேற்பட்ட கண் திருஷ்டினாலும் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி வீட்டில் நல்ல நேர்மறை சக்தி நிலவுங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க.